என் பேர் முனிமா. நான் தாம்பரத்துலேருந்து வரேன். இந்த திருப்போரூர் கோவிலில் செவ்வாய் ஓரையில் வந்து 8:20க்கு விளக்கு போட்டால் உங்களுடைய பிரச்சனைங்க தீருதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 8:20க்கு விளக்கு போடுறதுக்கோசம் வந்திருக்கோம். நீங்களும் திருப்போரூர் கோவிலுக்கு வந்து விளக்கு போட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.
வேலும் மயிலும் துணை. முருகர் பக்தர்களுக்கு எனது வணக்கம். கடவுள் மேல நம்பிக்கையை போட்டு, முருகர் மேல நம்பிக்கையை போட்டு இங்க வந்து இந்த கோயில் விசேஷம் என்னன்னா, அந்த எவ்ரி டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு 8:20க்கு ஏத்துற விளக்கு, அதை வந்து ஆறு வாரம் தொடர்ந்து ஏத்தனா எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அதை கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பாருன்றது இந்த கோயிலோட நம்பிக்கை.
முருகன் பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். திருப்போரூர் முருகன் கோவிலில் செவ்வாய் ஓரை இரவு 8:20 மணிக்கு விளக்கு போட வந்த மக்கள் நம்பிக்கையுடன் 6 வாரம் விளக்கு போட்டால் வேண்டியது கிடைக்கும். கந்தசுவாமியை வழிபடும் முன் உள்ளே போகும் வழியில் இருப்பது ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள். அவர்களைத்தான் முதலில் வணங்க வேண்டும். அவர்கள் முன்னாடிதான் விளக்கு போடுகிறோம். முருகப்பெருமானும் அவருடன் ஜோதியான சிதம்பர சுவாமிகளும் அருள் புரிவதால் இந்த கோயில் அதிக சக்தி இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை ஓரையில் போடுவது சிறந்த பலனை தரும். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு கிழமையில் 6 வாரம் தொடர்ந்து விளக்கு போடலாம். அந்த 48 நாளும் ஒரு விரத நாட்களாக முருகனை வணங்கி வழிபடணும். நம்பிக்கைதான் முக்கியம். நன்றி, வணக்கம். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் பொன் மலரடி சரணம். கந்தசுவாமிக்கு அரோகரா.
வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் இல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் இல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே, பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே, பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகன.
தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த.